திருவேற்காடு நகரம் பெருமாள் கோயில் தெரு பகுதியில் ஏறத்தாழ நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக வசித்து வரும் மக்கள் ஒவ்வொரு நாளும்
விடு விடு விடு.
வீதியிலே உறைந்து நிம்மதியற்ற நிலையில் வாழ்ந்து வருகிறார்கள்.
ஹரிசன் ஓப்பன்ல என்ன?
இரண்டாயிரத்தி ஐந்திலிருந்து தொடர்ச்சியாக இந்த குடியிருப்பை அதிகாரிகள் அகற்றப் போகிறார்கள் என்கிற அறிவிப்பு அவ்வப்போது வருவதும் அதனால் மக்கள் பீதிக்குள்ளாவதும் நீடித்துக் கொண்டே இருக்கிறது.
நான்
கூவம் ஆற்றங்கரையோரத்தில் ஏறத்தாழ முப்பது அடி உயரமுள்ள கரை பகுதியில்தான் இந்த குடியிருப்புகள் அனைத்தும் உள்ளன. ஒரே ஒரு
நான் பின்னாடி வந்தால் கையெல்லாம் தெரியுதுண்ணா.
இடத்தில் ஏறத்தாழ இருபது அல்லது முப்பது வீடுகள் தாழ்வான பகுதியிலே கட்டப்பட்டுள்ளன.
நான் மாதிரி இருக்காத பாருண்ணா. இன்டர்ன் வேணுண்டா பண்ணுறான்.
அந்த தாழ்வான பகுதியில் அமைந்துள்ள வீடுகளை அப்புறப்படுத்துவதற்கு மக்கள் அனைவரும் திசைவளித்துள்ளனர். முப்பது அடி உயரத்தில் உள்ள கரையில் அமைந்திருக்கிற வீடுகளை ஏறத்தாழ முன்னூறு வீடுகளை அப்புறப்படுத்துவதற்கு மாவட்ட ஆட்சி நிர்வாகம் முயற்சிப்பது அதிர்ச்சி அளிக்கிறது. ஏற்கனவே இருந்த மாவட்ட ஆட்சியர் திரு வர்கீஸ் அவர்கள் இதை முழுமையாக ஆய்வு செய்து தாழ்வான பகுதியில் உள்ள வீடுகளை மட்டும் அகற்றுவதற்கு ஒப்புதல் அளித்தார். ஆனால் அவர் திடுமென மாற்றம் செய்துவிட செய்யப்பட்ட நிலையில அவருக்கு அடுத்து வந்திருக்கிற மாவட்ட ஆட்சியர் ஒட்டுமொத்தமாக அனைத்து வீடுகளையும் நான் அப்புறப்படுத்தப் போகிறேன் என்று என்பதில் உறுதியாக இருப்பதாக தெரிகிறது. இந்த மக்களின் நியாயமான கோரிக்கைகளை அரசு பரிசீலிக்க வேண்டும். வெள்ளத்தால் இவர்கள் ஒருபோதும் பாதிக்கப்பட்டதில்லை. இவர்களால் நீரோட்டமும் தடுக்கப்படவில்லை. ஆகவே பொத்தாம்பதுவிலே நீதிமன்ற ஆணை இருக்கிறது என்ற காரணத்தை சொல்லி இந்த வீடுகளை அப்புறப்படுத்துகிற முயற்சியை அரசு கைவிட வேண்டும். பல இடங்களில் ஆற்றை குறுக்கே மறித்து கட்டிடங்களை கட்டியிருக்கிறார்கள். பெரிய பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்கள் கட்டப்பட்டிருக்கின்றன. சில இடங்களில் கல்வி நிறுவனங்களும் கட்டங்கள் கட்டண கட்டிடங்கள் கூட உள்ளன. அவற்றையெல்லாம் சீண்டி பார்க்காத ஆட்சி நிர்வாகம் இந்த ஏழை எளிய மக்கள் இங்கேயே தொழில் செய்து உழைத்து பிழைத்துக் கொண்டிருக்கிற மக்களை அச்சுறுத்தும் வகையில நடந்து கொள்வது ஏற்புடையதல்ல.
ஆட்சி மாவட்ட ஆட்சி நிர்வாகம் இதை பரிசீலிக்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வலியுறுத்துகிறேன். மாண்புமிகு முதல்வர் அவர்களின் கவனத்திற்கு இந்த பிரச்சனையை விரைவில் எடுத்துச் செல்வோம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அண்ணா, அவர் சுவிட்ச் ஆஃப் ஆயிட்டு, அவன் அவன் நம்பர் சுவிட்ச் ஆஃப் ஆயிட்டு ஏன் செல்ல சுவிட்ச் ஆஃப் ஆயிட்டு.
அண்ணா அண்ணா ஓரம் வந்துடுண்ணா, பேட்டி விடு. என்ன வாண்ணா, இப்படி வந்துருண்ணா. நோ சென்டர் பண்ணா. ஆ, அப்படி போடுங்க, அப்படி போடு. வாண்ணா.
வந்துடுண்ணா.
வாண்ணா, கொஞ்சம் பின்னாடி அப்புறமா.